வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வந்து தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த வாரத்திலே அதிகமாக இருக்குது. இது எவ்வளோ சரியும் என்ன சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஏழாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலையேற்றத்தோடு நூற்றி எட்டில் முடிஞ்சது. எட்டு கிராமோட விலை எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலையேற்றத்தோடு எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை உயர்ந்து காணப்படவில்லை. மேலும் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலையானது குறைந்தபட்சம் ஆயிரத்திலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாவாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலையேற்றத்தோட எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாவாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபதாயிரத்தி இரநூத்தி பதினாறாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட எழுபதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாவா கடைசியாக முடிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமும் சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலையேற்றத்தோட எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாயாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. எட்டு கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது டாலரும் சரிவுன்னு பார்க்குறப்ப நூறு நூற்றி ஐம்பது டாலர் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. கடந்த ஓராண்டில் நமக்கு வாட்டாக் வாப்போ நிறுவனமானது தனக்கு முதலீட்டாளர்கள் பணத்தை நூறு சதவீதம் அதிகரித்துள்ளது. அதே சமயத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இந்நிறுவனத்தின் பங்கின் விலை முன்னூத்தி நாற்பத்தி மூன்று சதவீதம் உயர்ந்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்நிறுவனத்தின் பங்கு முதலீட்டாளருக்கு முன்னூத்தி நாற்பத்தி மூன்று ரூபாய் மல்டி பேக்கர் ஆதாயத்தை கொடுத்துள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் வாட்டே வாடெக் வாபேக் பங்கின் விலை ஐநூத்தி அறுபது சதவீதம் அதிகரித்து காணப்படுகிறது. இப்படி இந்த பங்குகளின் ஏற்றம் நமக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு. அதே நேரத்தில் நமக்கு இந்திய பங்குச் சந்தை சரிவில் காணப்பட்டாலும் இது போன்ற ஒரு சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இந்த பங்குகளை பார்த்து நாம் முதலீடு செய்யும் போது நமக்கு அதிகமான லாபங்கள் குறுகிய காலத்தில் கிடைக்கும். ஆனால் பங்குச்சந்தையில் லாபம் நஷ்டம் என்றுமே இருக்கும்.